அப்துல் கலாம் ஐயா சொன்ன மாதிரி கனவு காணு, தூங்க விடாத ஒன்று எழுப்பிக்கிட்டு இருக்குல்ல, அதுக்கு பேர் தான் சைனா போனார், அங்கே போனார், இங்கே போனாருன்னெலாம் சொல்கிறாங்கல்ல.
கனவு காண. ஆ.
நம் முன்னோர்கள் காட்டிய வழியை நோக்கி நம்ம சிந்தையை செலுத்தினால் நமக்கு எதை வேணுமானாலும் ஆக்கப்பூர்வமாக அழிவுபூர்வமான விஷயத்தை நீ செய்யலாம். அந்த ஆத்ம ஜோதி வெப்பமானது ஒன்றை போக விடாது. எப்போ உங்கள் அம்மாக்கிட்டேருந்து உன்னோட தொப்புள் கொடியும் அவங்களோட தொப்புள் கொடி உறவையும் கட் பண்ணி முதல் முடிச்சு போட்டாங்களே, ஒரு குரு கொடுப்பதை மதிக்காமல் அதை தூக்கி குப்பையில் போட்டாலும் அந்த குரு குரு என்பதை வீரியமும் விந்தும் இரத்தமும் வெளியில் கொட்டுனுச்சுன்னு வச்சுக்க, திரு நீர், உயர்ந்த நீர். அந்த நீர் என்னென்னா அப்படிப்பட்ட ஆன்மாவை சக்தியோடு எடுத்து கொடுக்கும்போது அவங்க அலட்சியப்படுத்தி அந்த அலட்சியத்திலேருந்து ஒரு மனிதனுடைய ஞானத்தை எந்த விதத்தில் வேணும்னாலும் பயன்படுத்தலாம். நான் எனக்கு இந்த மண்ணாசை பெண்ணாசை பொண்ணாசை எதுவும் இல்லாத இருந்தேன். அஞ்சு ஆறு வருஷத்துக்கு பின்னாடி நடக்கிறத அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடியே அவர் எப்படி உணர்ந்தார்? இது மாதிரி சித்தர் பெருமக்கள்லாம் என்ன சொன்னால் முக்காலத்தை உணர்ந்த ஞானிகளாக இருப்பாங்க. கிடைச்ச பாக்கியத்தை இழந்த பாரு, அறியாமை.
ArrowDivine நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல் நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தா ஐந்து தலைமுறையும் தாண்டி ஐம்பது ஆண்டு அனுபவம் கொண்ட ஒரு சித்த யோகி சித்தர் Perambalavanan தான் இன்னைக்கு நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம்மா, வாழ்க வையகம்.
ஜாதகத்துல ஞானம் அப்புறம் பக்தி இது ரெண்டுமே எங்கேருந்து உங்களுக்கு தெரியும்? இப்போ ஒரு பொருத்தம் பார்க்குறோம், இல்லை ஒருத்தவங்களோட ஜாதகம் பார்த்தா உங்களுக்கு எல்லாமே சொல்றோம் இல்லையா? அதுல இந்த ஞானமும் பக்தியும் உங்களுக்கு எங்கேருந்து பார்க்குவீங்க, எங்கேருந்து தெரியும்?
உன் பாதத்தை பார்த்தா ஞானத்தை பார்க்கலாம். உன்னுடைய கண் இமைகளுக்கு இடையில் நெத்தி புள்ளியை பார்த்தேன்னா உன்னுடைய பக்தியையும் சக்தியும் பார்க்கலாம். ஏன்னு கேட்டால் ஏறெடுத்து பார்க்காத கண்கள், சிறு சப்தத்தையும் கா கேட்கின்ற காதுகள், ஒரு அசுசின்னு சொல்லுவாங்கள்ல, தவறான சுவாசம், அதை உணர்த்துகின்ற மூக்குகள், என்னதான் ருசியாக இருந்தாலும் நாக்கில் எச்சில் ஊறாத நிலையில் அந்த நாக்கு, இந்த ஐம்புலன்களும் என்ன செய்யும்னா ஒன்றை ஆட்கொள்ளும். இது இங்கே இருக்குது, அது அங்கே இருக்குது, இப்படி இப்படின்னா. ஆனால் மனமானது என்னென்னா ஒருநிலைப்பட்டு எல்லாத்தையும் கண்ட்ரோலில் வச்சுக்கும். அந்த மனதை கண்ட்ரோலில் வச்சு வருவதற்கு பயிற்சி எடுப்பது பக்தி. அந்த பக்தியை அப்படியே செயல்படுத்துவதற்கு பயிற்சி எடுத்து போயிட்டுருக்குல்ல, அது அந்த அனுபவத்தின் மூலமாக கிடைக்கின்ற வ அனுபவ பாதை. அதுவே ஞானத்திற்கு வழிகாட்டும். இந்த ஞானத்திற்கு வழிகாட்டுக்கு நான் ஒரு பாடல் எழுதியிருப்பேன். என்னோட நான் திரைப்பட பாடலாசிரியர், அதனால் எழுதியிருப்பேன். இரவு என்பது எனக்கு போதி மரம், பகல்தான் எனக்கு ஓடுதளம்னு ஒரு பாடல் எழுதியிருப்பேன். அப்போது நான் ராத்திரிலாம் கனவு காண்றேன். அவர் அப்துல் கலாம் ஐயா சொன்ன மாதிரி கனவு காணு, அந்த கனவை நினைவாக்கும் வரை கனவு காணு ஆனால் அவர் சொல்லுவார்.
கனவு காண
அந்த கனவு என்பது என்றன்னா, அவர் சொன்ன வரிகள் நீங்கள் கேட்ட கேள்விக்கு அது அற்புதமானது. கனவு என்பது என்னன்னா, நீ நினைச்சதோ வேறு ஏதோ ஒன்று அல்ல, உன்னை தூங்க விடாமல் அடிப்பதற்கு பேர் தான் கனவு.
உன்னோட லட்சியம் கனவு.
நீ எடுத்த எண்ணத்தை உன்னை முடிக்கிற வரை உன்னை தூங்க விடாத உன்னை எழுப்பிக்கிட்டு இருக்குல்ல, அதுக்கு பேர் தான் கனவு ஆனால் அப்துல் கலாம் ஐயா சொல்லுவார்.
கனவு.
அதுபோல தான் உன் லட்சியத்தில் நீ உயர்ந்த மனிதனாக வாழ்வதற்கு உன்னால் முடியும். உங்ககிட்ட அவ்வளோ சக்தி இருக்குது, ஆனால் அலட்சியப்படுத்துகிற, அந்த குறிக்கோளை நோக்கி போக மாட்டுற. அதுக்கு பல இந்த ஐம்புலன்களும் பலவிதமாக பிடிச்சி இழுத்துரும். ஆனால் ஆசை, அவலாசை, பேராசை அந்த இடம். அதில் இந்த மனசு என்ன பண்ணா, இங்கே இங்கே இந்த பக்கம் மனம், மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம். ஒரு தந்திரமும் ஒரு மந்திரமும் சேர்ந்தது தான் மனித வாழ்க்கைக்கு அந்த உப வழிகள். அப்போ மந்திரமும் வேண்டாம், எனக்கு தந்திரமும் வேண்டாம், அப்படியே நான் நிஜப்தமாக நான் நானாக அப்படியே இருக்கும்போது இந்த ஆன்ம ஒளியானது சரீரத்தை விட்டு வெளியில் போய் ரவுண்ட் அடிச்சுட்டு வரும் வரும் வந்து திரும்பி பூந்துக்கும். அப்புறமேல இவன் சித்தனாகிறான்னா அப்போ இந்த உடம்பை கொண்டு போய் எந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்துல வச்சுட்டு இவன் உயிர் எடுத்துக்கிட்டு எங்கேயோ அதுதான் போகிற. என்னன்னாக்க இந்த சைனா போனார், அங்கே போனார், இங்கே போனாருன்னெலாம் சொல்கிறாங்கல்ல.
ஆ
அப்போ காரணம்னா ஆன்மாவானது பயணித்து போகும். அங்கே இருக்கிறதுக்கு போகும்போது திடீர்னு ஒரு சரீரத்தை எடுக்கும். ஆனால் இந்த சரீரம் இப்படியே தான் இருக்கும்.
இருக்கும்.
அங்கேருந்து அந்த சரீரத்தின் மூலமாக என்னென்ன பண்ணுமோ பண்ணிவிட்டு திருப்பி நிதானம் கெட்டு போனோடனே இவன் சரீரம் இங்கே இருக்குது, நீ இங்கே இங்கே வந்தேன்னு சொல்லிட்டு அவரோட சீடர் போய் இழுத்துட்டு வந்து இந்த சரீரத்தில் போட்டு அதுக்கு பிறகு குரு மரியாதைக்கு இவர் தன்னை இழந்து குரு மூலமாக உபதேசம் பெற்று திரும்பி அவர் குருவாகவும் இவர் சீடனாக மாறுறாங்க.
இந்த சரீரத்தில் வைப்பார்
இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் சொன்னதை நம்ம கேட்டிருக்கோம்ல.
சொன்னார்.
இப்படி தான் ஆன்ம பயணத்தில் நிறைய அனுபவங்கள் நம் முன்னோர்கள் காட்டிய வழியை நோக்கி நம்ம சிந்தையை செலுத்தினால் நமக்கு இடம் இரவு நேரம். இரவு என்பது நம்மளோட அறிவை அலைய விடாத இருந்தால் அதுக்கு பேர் இரவு, அலமோதிக்கிட்டு இருந்தால் அதுக்கு பேர் பகல்.
இரவு பகல்
அப்போ அறிவை அப்படியே அதுக்கு தான் ஜோதியை காட்டுவாங்க. அதை அருட்பெரும் ஜோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.
ஜோதி.
உன் சிந்தையால் இந்த உலகத்தை எதை வேணுமானாலும் ஆக்கப்பூர்வமாக அழிவுபூர்வமான விஷயத்தை நீ செய்யலாம். ஆனால் அதை தனி பெருங்கருணை, உனக்கு ஒரு பெரிய மனசு வரணும். அந்த கருணைக்கு வரணும்னா அது வரணும். ஏன்னு கேட்டால் அந்த அந்த ஆத்ம ஜோதி வெப்பமானது ஒன்றை போக விடாது. இங்கேருந்து அஞ்சரை ம தொழுகைன்னா அந்த தொழுகைக்கு அந்த நேரம் ஆச்சுன்னான்னு வச்சுக்க, அது வயலோ காடோ மலையோ செடியோ நீரோ தெரியாது, அப்படியே ஒரு பழுதாவை விரிச்சு போட்டு உட்காந்துருவாங்க தொழுகைக்கு. ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா எந்த சொந்த பந்தம் எங்கெங்கே இருந்தாலும் சரி, எந்த ஊர் போனாலும் சரி, நான் சர்ச்சுக்கு போகணும் உழுந்துச்சு ஓடியாந்துருவாங்க. அதே நேரத்தில் என்னோடய குருநாதர் கூப்பிட்டாரு, நான் போகிறேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடி போயிடுவான். இப்படி மனிதன் தன்னுடைய கோட்பாட்டுக்கு இணங்க ஒரு வழியை நோக்கி பயணிக்கும்போது இந்த ஆன்ம பயணம் ஒரு ஞானத்தையும் ஒரு அறிவையும் புகட்டுவதற்கு ஒரு துணை போகுது. அதற்கு தான் நம்ம முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கோமா.
இப்போ ஆன்மீக வாழ்க்கை அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அப்ப இந்த ஆன்மீக வாழ்க்கைக்கு ஏற்ற ஒரு நல்ல நாள், நட்சத்திரம், ராசி இதெல்லாம் சொல்லுவாங்கல்ல. அப்படி சொல்லணும்னா அது எந்த நாள் அது?
இந்த பூமியில் எப்போ உங்கள் அம்மாக்கிட்டேருந்து உன்னோட தொப்புள் கொடியும் அவங்களோட தொப்புள் கொடி உறவையும் கட் பண்ணி முதல் முடிச்சு போட்டாங்களே, அப்பயே நீ வந்துட்ட பூமிக்கு. பூமிக்கு வந்த பிறகு உன்னுடைய சுற்றுப்புற சூழலும் உன்னை ஒரு கோரக்கர்னு ஒருத்தர் நீங்கள் சித்தரை கேள்விப்பட்டிருப்பீங்க, பொய்யூரில் இருக்கார். அவர் என்ன செஞ்சார்னா, பிறக்கவே இல்லை. ஒரு அம்மா வந்து கோரக்கர் அந்த இதில் வந்து சித்தர்கள்லாம் தங்கியிருக்கிற இடத்துல வந்து கும்பிடும்போது கோரக்கோடைய குரு என்ன பண்ணுறாருன்னா அந்த பக்கம் வர்றார். அங்கே வந்து சாப்பாடு போடுவாங்க அந்த காலத்தில். அந்த சாப்பாடு போடுறதுல பொய்யூரில் பொய்கைநல்லூர்னு பேர். அந்த ஊரில் சாப்பாடு போடும்போது ஒரு அம்மா என்ன சொன்னா, ஏண்டி உனக்கு குழந்தை தான் இல்லையே, அந்த அவர் தான் எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணுறாருல, நீ போய் வேண்டிக்கிறேன்னா. ஆமாம், எத்தனையோ பேர் ஆசீர்வாதம் பண்ணாங்க, வரவங்கெல்லாம் இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அப்படிலாம் சொல்லாத, இவர் கொஞ்சம் நல்லவராக இருக்கார் போம்மான்னு சொன்னோன்னே, ஆமாம் என்னத்தது அங்கே போய் நின்னோன்னே, என்ன வேணும்? குழந்தை வேணும். இந்தா திருநூறு, இதை தண்ணியில் போட்டு வாயில் போட்டு தண்ணியை ஊற்றிக்கோ அவனு சொல்லி கொடுக்குறாரு. அந்த அம்மா வாங்கிட்டு வர்றது, அடி எல்லாருக்கும் கொடுக்குற திருநூறு தான் எனக்கும் கொடுத்தாரு ஆன்னு சொல்லிவிட்டு ஒரு பேப்பரில் மடித்து வச்சுருந்ததில்ல, மடித்து வச்சுக்கு குப்பையில் போட்டு போயிட்டு ஒரு பத்து வருஷம் பன்னெண்டு வருஷத்துக்கு பிறகு அவர் வர்றார்.
ம்.
திரும்பி வந்தோடனே கேட்குறாரு, ஆ அம்மா நல்லா இருக்கியா? நல்லா இருக்க சாமி. குழந்தை நல்லா இருக்கானா? ஐயோ குழந்தை நல்லா இருக்கா, குழந்தை நல்லா இருக்கானான்னு கேட்டார். முழிக்குது. ஏம்மா கொரக்கா எந்திரிச்சு வா ஆன்னு சொல்கிறாரு. அவர் எந்திரிச்சு வர்றாரு. ஒரு குரு கொடுப்பதை மதிக்காமல் அதை தூக்கி குப்பையில் போட்டாலும் அந்த குரு குரு என்பதை அவர் என்ன செஞ்சார், அந்த குழந்தைய அந்த குப்பையில் வளர்ந்ததுனால கோர புல்லு மண்டி இருந்தது.
சொல்.
அந்த கோர புல்லுக்குள்ளேருந்து இவர் எழுந்து வந்ததால் அவர் கோரக்க சித்தர்னு பேர். அப்போது ஒன்று ஆன்மா சக்தி இருக்குல்ல, ஆன்மா சக்தியை வந்து பஷ்பமாக இருக்கும். வீரியமும் விந்தும் ரத்தமும் வெளியில் கொட்டுனுச்சுன்னு வச்சுக்க, பத்து நிமிஷத்தில் அது கா காற்றுல பறந்து போயிடும். காற்று அதுதான் திருநூறு. திரு நீர், உயர்ந்த நீர்.
நீர்.
அந்த நீர் என்னென்னா அப்படியே நீரில்லாத அப்படியே படர்ந்த ஒரு வெள்ளையாக இருக்கிறது வந்து அது இந்த எடுத்து பார்த்தோன்னு வச்சுக்க, அது நீர் தான். தண்ணி பட்டால் கரைஞ்சி போயிடும். ஆனால் தண்ணி படாத பவுடராக இருக்குது. அந்த பவுடராக இருக்கிறது கூட காற்றுல கரைஞ்சி போயிடும். அப்படிப்பட்ட ஆன்மாவை சக்தியோடு எடுத்து கொடுக்கும்போது அவங்க அலட்சியப்படுத்தி அந்த அலட்சியத்திலேருந்து சக்தி என்றால் என்னன்றது அந்த கோரக்கர் எந்த ஒரு தாய் வயிற்றிலும் பிறக்காத குருவோடைய ஞானத்தில் பிறந்ததினால் அவர் கோரக்க சித்தர்னு பேர் வந்தது. அப்படி ஒரு மனிதனுடைய ஞானத்தை எந்த விதத்தில் வேணும்னா பயன்படுத்தலாம். எங்கள் ஐயா மதுக்கூரில் இருக்காங்க. அந்த ஐயா வந்து நான் பல பல பேர் பேசுனாங்க, நான் கேட்டேன், போகிறேன் வரேன், வருஷம் வருஷம் போவேன், மாதம் மாதம் போவேன், எப்படி தோணுதோ அப்போல்லாம் போவேன். ஒவ்வொரு அபூர்வமான சித்து விளையாண்டுக்கிட்டு இருப்பாங்க, சொல்லுவாங்க, செய்வாங்க. நான் உணர்ந்திருக்கேன், பார்த்துருக்கேன். ஒரு சித்தில் என்ன பண்ணார்னா, நான் எனக்கு இந்த மண்ணாசை பெண்ணாசை பொண்ணாசை எதுவும் இல்லாத இருந்தேன் ஒரு ஐம்பத்தஞ்சு வயசில். அப்போ நான் போகும்போது வீட்டில் இருக்கவங்க ஒரு ரயில்வேக்காரனை கல்யாணம் பண்ணி ஒரு கால்நாக்கு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு என்னை திட்டிவிட்டாங்க. திட்டினோன்னா அந்த நேரத்தில் போகும்போது எனக்கு தோணுச்சு, ஐயா ஒரு ஊடை கட்டுறதுன்னா அவங்கள அதில் விட்டுட்டு நான் எப்படியோ நான் புறப்பட்டு போயிடுவேன், ஏன்னா இந்த ஊடு வேணும்னு கேட்குறாங்கன்னு நான் சொன்னேன். எங்கே சொன்னேன்? மனசுக்குள்ளே சொன்னேன்.
மனசுக்குள்ள சொன்னீங்க.
மனசுக்குள்ளே சொன்னோன்னே இவர் இருக்கிறாரு ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு அந்தாண்ட பல வயலுக்கு அந்தாண்ட இருக்கார். அந்த நேரத்தில் அவர் கூப்பிட்றாருன்னாங்க. நான் மனசுக்குள்ளே வாய் விட்டு சொன்னால் கூட அவருக்கு அதில் விட போகிறதில்ல, அவ்வளோ தூரத்தில் இருக்கார். நான் அங்கேருந்து போகிறேன். போனோன்னே அவர் என்ன செஞ்சார், ஒரு கட்டி பத்தையாக மண் எடுத்து ஒரு பிளாஸ்டிக் அவருக்குள்ளே வச்சு என் கையில் கொடுத்துட்டார். நான் இங்கே எனக்கு இடம் வேணும்னு நினைக்கிறேன், அவர் மண் எடுத்து கொடுக்குறாரு. மண் எடுத்து கொடுத்து வேணும்னா நான் ஒரு நாலஞ்சு இடம் மாறிட்டேன். நாலஞ்சு இடமும் அந்த மண்ணை எடுத்துக்கிட்டு அலையிறேன். கடைசியில் என்னென்னா ஒரு நாள் எங்கள் வீட்டில் புடி புடின்னு பிடிச்சி, ஏன்னா வீடு வாங்க இடம் வாங்க வச்சுட்டாங்க. இடத்த வாங்கினேன். இடத்த வாங்கி முடித்த பிறகு அந்த பத்திரத்தை பார்க்குறேன். அந்த பத்திரத்தில் என்னுடைய குருநாதர் அங்கே ராஜசேகர் ஐயான்னு சொல்லிட்டு படப்பைக்காட்டில் இருக்கார, அவர் பெயரும் எனக்கு என்னுடைய பென்ஷன் பணம் எல்லாத்தையும் போட்டு இறுதியாக வாங்குறல்ல இடமும், அந்த இடத்தை பாதுகாத்தவர் பெயரும் ராஜசேகர்.
இந்த இடத்தோட
அப்போ அஞ்சு ஆறு வருஷத்துக்கு பின்னாடி நடக்கிறத அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடியே அவர் எப்படி உணர்ந்தார்? இப்போ நான் இருக்கிறது அங்கங்கே அப்பப்போ ஓடி போயிடுவேன்னு என்னை ஒரு குடும்பத்தோடு உட்கார வச்சு விட்டார். இப்போ நான் வீட்டை விட்டு ஓட முடியல. நான் அங்கே போய் தானே அவர் கூட போட்டு ஓடி பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
கண்டிப்பா
அவர் அந்த இடத்துலையே என்னை உட்கார வச்சுட்டார். இது மாதிரி சித்தர் பெருமக்கள்லாம் என்ன சொன்னால் முக்காலத்தை உணர்ந்த ஞானிகளாக இருப்பாங்க. நீ நினச்சா போதும். எனக்கு ஒரு ரஸ்கை கொண்டாந்து வாயில் வைக்க வராரு, நான் மனசுக்குள்ளே நினைக்கிறேன் எச்சில்னு. அந்த எச்சில் நினச்சோன்னா அப்படியே உடைச்சாரு, நுணுக்குனார், தூக்கி போட்டார், போயிட்டே இருந்தாருக்கு. இன்னைய வரையும் அவர் எச்சிலுக்காக ஏங்கிட்டு இருக்கேன். எனக்கு கிடைக்கும் கிடைச்ச பாக்கியத்தை இழந்த பாரு, அறியாமை, பழக்க வழக்கங்கள். அப்போது எச்சில் நினைக்கிறோம். அதனால் எச்சில் பட்ட பழம், ஒரு கொய்யா பழம் இருக்குது. அந்த கொய்யா பழத்தை அணில் கடித்த பிறகு டேஸ்ட்டாக இருக்குன்னு சாப்பிடுவோம்.
டேஸ்டா இருக்கும்னு சொல்லுவாங்க.
அப்போது ஒரு பழத்தை கூட ருசி பார்த்து ஒரு கடவுளுக்கு படைக்க போகும்போது அவங்க என்ன சொல்லுவாங்க, பக்தியின் அதிகப்படியால் கொஞ்சம் தின்னு பார்த்துட்டு கொண்டு போய் வைப்பாங்க. ஐயோ படைக்கிறதுக்கு முன்னாடி தின்னுட்டு என்ன இல்லை, உப்பு சப்பு நிறையா இருக்கா பார்க்குறேன்.
சாப்பிட்டுட்டீங்களே.
அப்போ அது பக்தியின் மூலமாக கொண்ட அந்த அன்பு.
இப்படி மனிதன் தன்னை ஒரு தன்னை மறந்த நிலையில் பைத்தியக்காரனாகவும் மாறிவிடுகிறான். அதில் பக்குவமாகவும் அதில் அடைகிறான். அது அவங்கவுங்க அனுபவிக்கிற எடுத்துக்கிட்ட முயற்சியும் பயிற்சியை சார்ந்து தான் இந்த ஆன்மீக தொண்டானது நமக்கு வழிகாட்டுதுமா.
இன்னைக்கு நமக்கு நிறைய சந்தேகங்கள் இருந்திருக்கும் ஆன்மீகம்ல. அதை இன்னைக்கு நம்ம ஐயா கிட்ட கேட்டு நம்ம நிறையவே தெரிஞ்சுக்கிட்டோம். நிறைய விஷயங்களுமே அவங்க பகிர்ந்தாங்க. இதே மாதிரி இன்னொரு ஆன்மீக சந்திப்போட உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரூஹி. வணக்கம்.